வணக்கம். தமிழ்நாட்டில் கால்நடை மருத்துவ படிப்புக்கான அந்த கலந்தாய்வு தேதியெல்லாம் வெளியாயிருச்சு. இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடக்க போகுது. ஸோ இதில் வந்து எல்லாருக்கும் ஒரு குழப்பம் என்னன்னா, இந்த கால்நடை மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு ஆன்லைன்ல நடக்குமா இல்லை ஆஃப்லைன்ல நடக்குமா, யார் யாருக்கெல்லாம் ஆன்லைன்ல யார் யாருக்கெல்லாம் ஆஃப்லைன்ல, குறிப்பாக என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கணும், எங்கே போகணும், எப்பெல்லாம் என்னென்னலாம் பண்ணணுங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் நான் தெளிவாக விளக்க போகிறேன். அதனால இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த TANUVAS அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வெப்சைட்டை வந்து எல்லாருமே விசிட் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதுலேயே உங்களுக்கான தெளிவான எல்லா விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ பாருங்களேன், இதுல வந்து இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு தான் கடைசி தேதி. இதுக்கு வந்து இந்த ஆஃப்லைன்ல அட்டன் பண்ண போறவங்களுடைய அந்த கால் லெட்டர்லாம் நீங்க டவுன்லோட் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டவுன்லோட் பண்ணிக்கிங்கன்னா இந்த கால் லெட்டருடைய அந்த உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி ஏதோ ஒன்றில் ஒன்று போட்டிங்கன்னா நீங்கள் அந்த கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் அவங்க கொடுக்க கொடுத்துருக்காங்க இந்த இதில். ஸோ இப்போ யாருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், first round online in person counselling, cut off mark, instruction எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது BVSc & AH படிப்பு, அதுக்கப்புறம் பிடெக், இதில் பிவிஎஸ்சியும் பிடெக் ரெண்டுமே இருக்கு. ஸோ அதுக்கான தேதிகளும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. கட் ஆஃப் மார்க் அடிப்படையில் கூப்பிட்டுருக்காங்கிறது இதில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னா, அதாவது உங்கள்கிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இப்போ நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்களேன், இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கரெக்டாக சொல்ல போனால் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து இதில் ப்ரொவிஷனலுக்கு நீங்கள் இந்த சப்ஜெக்ட் பண்ணையில் ரேங்க் லிஸ்ட்லாம் வெளியாக இப்போ ப்ரொவிஷனலில் உங்களுக்கு நீங்கள் ஒருவேளை எல்லாமே ஆகி உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகி சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும். என்னென்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவை, அது இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க, அது அது வேணும் கன்ஃபார்மு. அதே போல் போனோஃபைட் சர்டிஃபிகேட், போனோஃபைட் சர்டிஃபிகேட் பாருங்க. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போனோஃபைட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீங்கள் அரசு பள்ளியில் ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு தேவை. ஸோ ஏன்னா ஏழரை சதவீத இடஒதுக்கீடு இதில் இருக்கு. ஸோ அது ஹெட்மாஸ்டர் கையெழுத்தோட வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் community certificate, permanent community certificate உங்களுக்கு தேவை. அதே போல் அடுத்து வந்து உங்களுடைய birth certificate, proof of date of birth, அதுக்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அதாவது வந்து டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து ஈக்குவலன்ட் மார்க் ஷீட் வேணும். Proof of number of attempts, நீங்கள் ஏதோ டென்த்தில் வந்து எத்தனை வாட்டி ஏதாவது அட்டம்ப்ட்ஸ் வச்சீங்கன்னா அதுக்கு ஒரு இருந்ததுன்னா அந்த சர்டிஃபிகேட் வேணும். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ஆஃப் ஈக்குவலன்ட் மார்க்ஸ், இந்த அதான் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு கட்டாயமாக உங்களுக்கு நீங்கள் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பெஷல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் தேவைங்கிறது அதில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்புறம் டிசி, இதெல்லாம் கட்டாயம். இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காதீங்க. இப்போ என்ன மேட்ருன்னா, நமக்கு வந்து எப்ப எந்த தேதியில நம்மளை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச்சுக்கு எப்ப கூப்பிட்டுருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். இதுல வந்து பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல சொல்லியிருக்கிறது முதல் ரவுண்டு. முதல் ரவுண்டு எப்ப நடக்குது நீங்களே பாக்குறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கணும், நல்லா தெளிவா பார்க்கணும். அதாவது பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு ஜென்ரலா வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட் ஆஃப் அடிப்படையிலே போட்டாங்க. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்குமே கட் ஆஃப் அடிப்படையில போட்டாங்க. பிளஸ் ரேங்க் வெளியிட்டாங்க பாத்தீங்களா, அந்த ரேங்க் அடிப்படையிலே ஓவரால் ரேங்க்ல சொல்லிட்டாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுல பார்க்க முடியுது, ஒரு ஒரு கம்யூனிட்டியை ரேங்க் அடிப்படையில கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இது முதல் ரவுண்ட் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். இதுலயே பெரும்பாலான இடங்கள் முடிந்துவிடும். ஏன்னா ரொம்ப கம்மியான சீட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த கால்நடை மருத்துவ படிப்புக்கு இருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கல்லூரிகள் இருக்கு. அதற்கான போட்டி பயங்கரமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம இதுல தெரிய பார்க்க முடியுது. ஒகேஷனல் மாணவர்களுக்கும் இதுல வந்து அந்த கம்யூனிட்டி அடிப்படையில அவங்களுக்கு அதுல கொடுக்கப்படும். அதுல என்னென்ன இதுங்கிறத கொடுத்துருக்காங்க, எந்த ரேங்க் வரைக்கும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து என்ன மேட்டர்னா இதுல தெளிவா எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் மெயினான மேட்ரு. இப்ப நாளை, அதாவது நாளை முதல் ஆரம்பமாகிறதுன்னு தான் நம்ம சொல்லலாம். நாளை முதல் ஆரம்பமாகிறது நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து இன் பர்சன் கவுன்சிலிங். அதாவது வந்து இவங்க நேரடியாக எங்க இருக்கணும், நம்மளுடைய அண்ணா ஆடிட்டோரியத்துல நேரடியா சென்னையில வந்து வேப்பேரியில இந்த மெட்ராஸ் வெட்டினரி காலேஜ்ல இருக்கணும். யாரு அதுல கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ், அதே போல ஸ்போர்ட்ஸ், அப்புறம் ஸ்போர்ட்ஸ்ல கேர்ள்ஸ், அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, இவங்க எல்லாத்தையும் எங்க கூப்பிட்டுருக்காங்க, நேரடியா வந்து சென்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் கட்டா அடிப்படையில கூப்பிட்டுருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்பது மணி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே ஒரு எட்டு மணிக்கே இங்க போயிருங்க அப்படிங்கிறத இதுல கொடுக்க கொடுக்கணும், நம்ம சொல்லணும். அதுல கட்டா அடிப்படையில கொடுத்துருக்காங்க, யார் யாரு என்னென்ன இதுலலாம் உங்க இருக்கணுமோ இதுல போயிருங்க, தயவு செய்து இந்த இதை பாத்துங்க. ஸோ அதனால பிவிஎஸ்சி ஏஹெச் படிக்கக்கூடிய இந்த, அதாவது குறிப்பா அந்த இந்த ஸ்போர்ட்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேன், இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில உள்ள மாணவர்களுக்கு இந்த தேதிங்கிறத பாத்துங்க. அடுத்து இது முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் in person counselling seven point five reservation. இந்த மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாங்களே இவங்களுக்கு வந்து இலவசமா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு முற்றிலும் இலவச சீட்டு கிடைச்சிச்சாவே. இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க, அவங்க நல்லா பார்க்கணும். பிவிஎஸ்என் ஏஹெச் படிப்புக்கு ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல ரேங்க் அடிப்படையில சொல்றாங்க. அதாவது ஒன்னாவது ரேங்க்ல இருந்து நூத்தி அஞ்சு ரேங்க் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் இதுல, அதாவது அந்த அன்னைக்கு கலந்துக்கலாம். எப்ப அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே வந்துருங்க. எட்டு மணிக்கு அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு வந்துருங்க. ஸோ இதன் அடிப்படையில தான் இவங்களுக்கு நடக்குது. அதே போல ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல ஒகேஷனல் மாணவர்கள், ஒகேஷனல் படிச்சவங்களுக்கு அவங்களுக்குமே அப்படியே தான் நடக்குது. ஸோ இந்த தேதியை இந்த கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. ஏழரை சதவீத இடஒதுக்கீடு மாணவர்கள் சர்டிஃபிகேட்லாம் கையில் எடுத்து வச்சுக்கணும். உங்களுடைய கால் லெட்டர் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க இங்க போகணும். சும்மா போயிட்டு அங்கே ஏமாந்து எதுவும் தெரியல சார்னு நீங்க சொல்லிட்டு இருக்க கூடாது. ஸோ அதனால இந்த இந்த தேதியை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீடுக்கெல்லாம் நேரடியாக நடக்குதுன்னு வச்சுங்களேன். இதுதாங்க மெயினா இந்த பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் படிப்புக்கு இது வந்து பாத்தீங்கன்னா மெயினா ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்குது.
ஆன்லைன் கவுன்சிலிங்கா நடக்குது. பட் ஆனா ரிப்போர்ட் பண்றதுக்கு இவங்க நேரடியாக கல்லூரிக்கு போய் தான் ஆகணும். இதுதான் மெயினா நம்ம கவனிக்க வேண்டியது. இப்ப மெயினா கவனிக்க வேண்டியது என்ன பாருங்களேன், நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவங்களுக்கு வந்து என்ன நடக்குது, பிவிஎஸ்என் ஏஹெச் படிப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து அண்ட் ஃபில்லிங் ஆஃப் கேம்பஸ், இதுல வேற படிப்பெல்லாம் கிடையாது, பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச் தான் இருக்கு. வேற வேற டிஃப்ரெண்டான கோர்சஸ் எல்லாம் அவைலபிள் இல்லை. ஸோ அதனால நீங்க கேம்பஸை மட்டும் செலக்ட் பண்ணணும். ஸோ செலக்ட் பண்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆன்லைன் வழியாக நடக்கும். இந்த ஆன்லைன் வழியாக நீங்க ஒண்ணுமே தெரியலன்னா குழம்பிட்டு இருக்க வேண்டியதில்லை, நம்ம சேனல் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே போல அந்த நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆன்லைன்ல நீங்க கேம்பஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிடுவீங்க. கேம்பஸ் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அலாட்மெண்ட் ஆஃப் சீட்ஸ், உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆகும் அந்த சீட்டு. அது வந்து பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த ஆன்லைன்ல நீங்க வந்து அந்த டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை, அலாட்மெண்ட் லெட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லெட்டரை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ எப்ப பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அதை டவுன்லோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து இன் பர்சனா போகணும். அங்க கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, பிவிஎஸ் அண்ட் ஏஹெச் படிப்பு டேட் ஆஃப் பிசிக்கல் ரிப்போர்ட்டிங், நீங்க ரிப்போர்ட் பண்ணணும் பிசிக்கலா. நீங்க certificate verification and fees payment and at the respective allotted college, உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைத்ததோ அந்த கல்லூரிக்கு நீங்க நேரடியாக சென்று உங்களுடைய அதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சர்டிபிகேட் எல்லாத்தையும் நீங்க ரிப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும். எப்ப பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க இன் பர்சனா போகணும். நல்லா க கவனிச்சுக்கணும். ஸோ இது வந்து எல்லாம் போகையிலேயே சர்டிபிகேட் எல்லாம் உங்கள்கிட்ட ஒரிஜினல் இருக்கணுங்கிறத தெரிஞ்சுங்க. ஸோ இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக ஆன்லைன்ல பேசுவோம், ஆன்லைன் கவுன்சிலிங் நடக்கும்போது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கவுன்சிலிங்கு? ஸோ மெயினாக நம்ம சொல்ல போறது இது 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 முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடெக். இந்த பிடெக் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் வந்து இவங்களுக்குமே ஒரு ஒரு மாணவர்களுக்கு நடக்குது. இவங்களும் கட்டாப் அடிப்படையில் கூப்பிட்டுருக்காங்க. இதுல வந்து food technology, poultry technology, dairy technology இந்த பிடெக்ல வரும். ஸோ இவங்களுக்கு முதல் ரவுண்ட்ல கூப்பிட்டுருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு, differently abled, sports, ex service man, அவங்களுடைய ரேங்க் அடிப்படையில் அவங்களுடைய ஸ்போர்ட்ஸுக்கான அந்த ரேங்க் அடிப்படையில் இவங்களை கூப்பிட்டுருக்காங்க கேட்டகரி அடிப்படையில். இந்த மாணவர்களும் நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே அந்த அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு போயிருங்க. ஸோ அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு நீங்க போயிருங்க, அவங்க எல்லாமே அங்க சொல்லுவாங்க. ஸோ அதே போல அடுத்து ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடெக்ல படிப்பு இருக்கு. ஸோ அதுக்குமே அவங்க அஞ்சாம் தேதி தான் கூப்பிட்டுருக்காங்க. அஞ்சாம் தேதியில வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு முன்னாடியே அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு போயிருங்க. உங்களுக்கு வந்து ரேங்க் அடிப்படையில ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஏழு ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்கள கூப்பிடுறாங்க. ஸோ அதனால இதையும் நீங்க பாத்துக்கலாம். ஏழரை சதவீத இடஒதுக்கீடு மாணவர்கள். ஸோ கட்டாப் அடிப்படையிலையும் போட்டிருக்காங்க.
அதே போல அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன் பர்சன் கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமே இதுல பர்சன் கவுன்சிலிங் தான். இது வந்து டைரக்டா போற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா இதுல இந்த பிடெக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் டெக் ஃபுட் டெக்னாலஜி, அப்புறம் பொலிட்டி டெக்னாலஜி, அப்புறம் டைரி டெக்னாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்கப்பட்ட அந்த பர்சனா வந்து அதுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் டவுன்லோடிங் அந்த கால் லெட்டர்லாம் வாங்கிட்டு நேரடியாக அங்கே அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு போற மாதிரி இருக்கும். பாருங்களேன், ஆன்லைன்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு முடிஞ்சு போச்சு. இருபத்தொன்பதுல இருந்து மூணாம் தேதி வரைக்கும் அந்த கால் லெட்டர்லாம் இப்போ நீங்க டவுன்லோட் பண்ற மாதிரி இருக்கும். டவுன்லோட் பண்ணிட்டு இதை எடுத்துக்கிட்டு நீங்க நீங்க போற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை வெள்ளிக்கிழமை காலையில அந்த ஒன்பது மணிக்கு முன்னாடியே நீங்க போயிருங்க. இன் பர்சன் கவுன்சிலிங் தான், அண்ணா ஆடிட்டோரியத்துக்கு நீங்க போயிருங்க. சரியா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விவரங்கள். மாணவர்களே, மிக மிக குறைவான இடங்கள் தான் இருக்கு. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வெறும் நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஏழு, இதுல வந்து தமிழ்நாடு மாணவர்கள் தான் கலந்துக்கலாம். ஏழு கல்லூரிகள் இருக்கு, அறுநூத்தி அறுபது இடங்கள் இருக்கு. இதுல ஆல் இந்தியா கோட்டாலாம் போக நம்மளுடைய தமிழ்நாட்டுல ரொம்ப கம்மியான இடங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுங்க. ஃபுட் டெக்னாலஜி இதுலலாம் ரொம்ப கம்மியான சீட் இருக்கு. ஸோ இதை எடுக்கிறதுக்கு மாணவர்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்கிறத இங்க தெளிவுபடுத்திக்கிறேன். வேற எதுவும் தகவல் தேவைப்பட்டா கமெண்ட்ல கேளுங்க. நன்றி, வணக்கம். Thank you very much. Bye bye T D Gs. Thank you.